கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைஞர் நூறு கொண்டாடுறீங்க, அவர் நாத்திகர், அவர் பெரியார் தொண்டர். இந்த பூஜை பண்ணுவதையே திமுகவில் பலர் மூத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆரம்பமே கோளாறு. இப்போ இன்னைக்கு அண்ணே தப்பா நினைக்காதீங்கன்னே, இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவை கலைஞர் டிவி வாங்கிட்டாங்க. ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இந்த பக்கம் உலகநாயகன் கமலஹாசன், அந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இடைவேளையெல்லாம் வந்திருக்காரு. வந்து கூட்டம் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு கத்தத்தான் செய்வாங்க. புரோட்டோகால்னு சொன்னீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து முதலமைச்சருக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் சல்ட் அடிப்பாங்க, நடிகர் சல்ட் அடிப்பாங்களா? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். kalaignar நூறு, இந்த kalaignar நூறு வயசுங்கிறத தமிழ் திரைப்பட நடிகர்கள், பெப்சி மற்றும் இயக்குநர் சங்கம் எல்லா சங்கமும் சேர்ந்து ஒரு விழா எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த விழா கடந்த டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியே நடத்துறதுன்னு முடிவு பண்ணாங்க. அப்புறம் அது புயலும் இதுமா தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் அது கலைவாணர் அரங்கத்திலையா இல்லாட்டி ஸ்டேடியத்திலையாங்கிறது ஒரே மல்லுக்கட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானம்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. நல்ல முடிவு தான், நல்ல வ வளாகம், பெரிய வளாகம். ஆனால் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு அதில் அந்த முதல் கட்ட வேலைகள் செய்கிறதுக்கு பூஜை போட்டாங்க. உட்கார்ந்து மந்திரம் ஓதி ஐயரை கூப்பிட்டு எல்லாம் சாங்கியம் பண்ணாங்க. நான் கேட்குறேன், ஏப்பா கலைஞர் நூற்றாண்டு விழா கலைஞர் நூறு கொண்டாடுறீங்க, அவர் நாத்திகர், அவர் பெரியார் தொண்டர், அவர் பெரியார் தொண்டர், நீங்கள் யார் தொண்டர், எதுக்கு கலைஞர் விழாவுக்கு எதுக்கியா பூஜைலாம் போடுறீங்க? அப்போவே நிறைய பேர் அதை கருத்து தெரிவித்தாங்க. கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்துகிற இடத்துல போய் தயாரிப்பெல்லாம் வரிசையாக உட்காந்து பூஜை பண்ணாங்க. இந்த பூஜை பண்ணுவதையே திமுகவில் பலர் மூத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆரம்பமே கோளாறு. இப்போ இன்னைக்கு நான் நேற்று வந்து நேற்று வரைக்கும் அழைப்பிதழ்கள் பத்திரிகையாளர்களுக்கு தரப்படவில்லை, தொலைக்காட்சியினருக்கு தரப்படவில்லை. முதலமைச்சருக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க, அதை நாங்கள் பார்த்தோம். ஆனால் விசாரித்ததில் தயாரிப்பாளர் சங்கத்தில் கிடைச்ச தகவல் என்னென்னா, அண்ணே தப்பாக நினைக்காதீங்கன்னே, இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவை கலைஞர் டிவி வாங்கிட்டாங்க, அதனால் கலைஞர் டிவி தனியாக ஒரு நாள் ஒளிபரப்புவாங்க, கலைஞர் டிவி மட்டும்தான் ஃபோட்டோ எடுப்பாங்க, கலைஞர் டிவி மட்டும்தான் வீடியோ எடுப்பாங்க, வேறு யாருக்கும் அனுமதி இல்லைன்னே. வேணா தனியாக அழைப்பு எழுதுகிறோம், வந்து பார்த்துட்டு அந்த என்ன நடக்குங்கிறத பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழாவிலும் காசு பார்க்கணும்னு நினச்சா நியாயமா ஐயா?
கலைஞர் நூற்றாண்டு விழாவை எல்லா டிவியும் போடட்டும், எல்லா பத்திரிகையும் எழுதட்டும். அந்த ஒரு பரந்த மனப்பான்மை கூட இல்லைன்னா நாம் யாரை குறை குறை சொல்கிறது சொல்லுங்கள். அப்புறம் அதிலே பிளாட்டினம் கோல்டு அப்படின்னு நிறைய வரிசைப்படுத்தியிருக்காங்க. அது பரவாயில்ல. ஆனால் இன்னும் கார் பாஸ் தரல, ஒன்றும் தரல. எப்படி போ என்னிடம் ஒரு பெரிய தொலைக்காட்சி நிர்வாகமே கேட்டுச்சு, சார் இன்விடேஷன் யார்கிட்ட வாங்குறது, கேட்டு எந்த கேட்டில் போகிறது, ஒரு இடம் அந்த கேட் பாஸ் கூட சரியாக கொடுக்கல. அந்த அந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் சரியாக செய்யப்படவில்லை என்பது என் முதல் குற்றச்சாட்டு. அடுத்து இன்னைக்கு நான் தினகரன் பத்திரிகை பார்த்தேன், ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இந்த பக்கம் உலகநாயகன் கமலஹாசன், அந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கீழே போக பார்த்தீங்கன்னா மலையாள தெலுங்கு நடிகர்கள், கன்னட நடிகர்களை போட்டிருக்காங்க. சரி, அதில் ஏன் விஜய் படம் இல்லை, அதில் ஏன் அஜித் படம் இல்லை, அதில் ஏன் தனுஷ் படம் இல்லை? நடிகர் நடிகைகள் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்க பேரெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணாதானே வருவாங்க. யோ ஏன் படம் போடல, நான் எப்படியா வருவேன் கேட்பாங்களா இல்லையா சொல்லுங்க. இப்போ விஜய் இன்னைக்கு நூற்றி இருபது கோடி சம்பளம் வாங்குறாரு, அவர் படத்தை போடல. நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறார் அஜித், அவர் படம் போடல. தனுஷ் படம் போடல. அப்புறம் இருக்கிற நடிகர்கள், இப்போது இருக்கிற நடிகைகள் நடிகைகள் படம் இல்லவே இல்லை. யார் வருவா? இதில் என்ன விழா நிகழ்ச்சிங்கிறத விட யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லை, ஒரு இந்த மாதிரி ஒரு நட்சத்திர கலை நடந்துன்னா பத்து நாளைக்கு முன்னாலே டான்ஸ் மாஸ்டரை கூப்பிட்டு ரிஹர்சல்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் எடுத்ததா தெரியவே இல்லை சாமி. எப்படி
சார் இப்போ அவங்க வராதனால தான் அவங்க போட்டோ போடாம இருந்திருக்கலாம்ல சார்.
இருக்கலாம்? அதுதான் நான் சொல்கிறேன். ஒருவேளை அவங்க வரலை அப்படிங்கிறது அஜித்து வஜித் எல்லாம் விஜய்லாம் தனுஷ்லாம் வரலைங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சுதான் நீங்கள் போட புகைப்படம் போட இல்லையா? இந்த கேள்வி நல்ல கேள்வி. அந்த கேள்வியை தான் நானும் கேட்குறேன்.
சார் இப்போ அஜித் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டாரு. அப்படியே வந்தாலும் அந்த ஃபங்க்ஷனை வந்து உண்மையை பேசிடுவாரு. ஸோ அதன் காரணமாக கூட அவர் வராம இருந்திருக்கலாம்ல சார்.
சரிங்க, அஜித்தை விடுங்க, விஜய், தனுஷ், நயன்தாரா, சமந்தா, அப்புறம் திரிஷா.
விஜய்
இப்போ இந்த கலர்ஃபுல்லாக நடிகைகள் படம் போட்டால் தானே அந்த நடிகையோட ரசிகர்கள் விழுந்துடிச்சு வருவாங்க. ஏ திரிஷா வாப்பா, எப்போ தனி அங்கே நயன்தாரா வராங்க, வருவாங்கல்ல, ஏன் போடலை? அப்போ விளம்பரத்தில் கூட ஏதோ ஏதோ ஒரு தவறு நடந்திருப்பதாக தோணுதா இல்லையா?
சார் இப்போ வரவங்களாம் கலருக்காக வருவாங்களா இல்லை கலைஞருக்காக வருவாங்களா சார்? நீங்க சொல்றதை படி பார்த்தா
அட்டங்கொக்க மக்கா கல்யாணத்துக்கு ஒருத்தன் வரான்னா திங்கிறது தாங்க வருவான். கல்யாணத்தில் முதல்ல என்ன சொல்லுவான் தெரியுமா? சாப்பாடு நல்லா இருந்துச்சுப்பா, சூப்பராக போட்டாங்கப்பா, அட்டங்கொக்க மக்கா இவ்வளோ செலவு பண்ணாங்க, சாப்பாடு கேவலம்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ திருமணத்துக்கு வருவது அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு தான். அதே மாதிரி கலைஞர் விழாவுக்குன்னா கலைஞர் விழா நான் தெரிஞ்சதுதான். ஆனாலும் அந்த அந்த பொழுதுபோக்கு அம்சங்கள், டான்ஸு, போக்குவரத்து, ட்ராமா, பேட்டி, இதை பார்க்கறது தானே வர்றான். என்ன கேள்வி?
சார், இப்ப விஜய் சார் வந்து அரசியலுக்கு வராரு, அங்க வந்தாலும் எப்படியா இருந்தாலுமே அங்க அவருடைய ஃபேன்ஸ் இருப்பாங்க, அப்போ வந்து கத்த செய்வாங்க. அது வந்து ஒரு பேக்கா இருக்கும்ல சார் இப்போ டிஎம்கேக்கு.
ஏங்க கத்துறது யார் வந்தாலும் கத்துவான், தனுஷ் வந்தாலும் கத்துவான், த்ரிஷா வந்தாலும் கத்துவான். கத்துறது தப்பா?
இல்ல சார், இதே மாதிரிதான் விஜயகாந்த் சார் வந்து ஏஆர் முருகதாஸ்க்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது அங்க ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. கலைஞர் சார் அங்க வந்து கோச்சிட்டு போனார். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இங்க நடக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி பண்ணலாம்ல.
இல்லை, அதெல்லாம் அதாவது நீங்கள் வரலாறு தெரியாமல் பேசுகிறீங்க. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இடைவேளையெல்லாம் வந்திருக்காரு. வந்து கூட்டம் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு கத்தத்தான் செய்வாங்க, அது இருக்கத்தான் செய்யும். ஏன் பிரதமர் இந்திரா காந்தி பிரச்சாரத்துக்கு வந்தாங்க, எனக்கு பின்னால் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேசுவார்னு சொல்லிட்டு போனாங்களா இல்லையா? அது பெருந்தன்மை. கூட்டம் கூடுவது, கைத்தட்டுவது, அது அவங்கவுங்க கேரிஷ்மாவை பொறுத்தது.
இப்ப அந்த கரிஷ்மா வந்து இவங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
எந்த யாருக்கு இல்லை?
இப்ப அங்க இருக்க ஆட்களுக்கு இப்போ உதயநிதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின்
ஏங்க நான் சொல்கிற கேரிஷ்மா என்பது வேறு, புரோட்டோக்கால்ங்கிறது வேறு. இன்னைக்கு புரோட்டோக்கால்னு சொன்னீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து முதலமைச்சருக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் சல்ட்டி அடிப்பாங்க, நடிகர் சல்ட்டி அடிப்பாங்களா? என்ன இது?
சார். இல்ல சார், இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து இப்ப கலைஞர் டிவி தான் ஒளிபரப்பாகணும்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து நடிகர் சங்கம், பெப்சி இந்த மாதிரி தொழிற்சங்கம்லாம் சேர்ந்து தான் நடந்தது. ஆனா அழைப்பிதழ்ல வந்து என்ன பண்றாங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க இதுல.
இல்லை இல்லை, அழைப்பதில்லை. எனக்கு வந்து அழைப்பதில்லை. கலைஞர் படம் மட்டுமே இருந்தது. வே வேற அமைச்சர்கள் படம், முதலமைச்சர் படம் கூட இல்லை. வணக்கம்.